வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்சராக கேதா நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, கடக லக்னத்திற்கு சந்திர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 12 ஸ்தானங்களில் கடக லக்னத்திற்கு சந்திர பகவான் போய் அமர்ந்திருந்தால் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எல்லா வீடியோவிலும் இப்போ சொல்கிற மாதிரி தான். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனா வளைபிறை சந்திரனா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? வளர்பிறை சந்திரனாக இருந்தால் பராசக்தி வழிபாட்டு வச்சுக்கணும். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பத்ரகாளி யட்சினி வழிபாடுகளை வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் அதி தேவதைகள் சந்திரனுக்கு. ஓகேங்களா? இப்போ பலன்களை பார்ப்போம். கடக லக்னம். கடக லக்னம்ங்கிறது சந்திரனோட வீடு. ஓகேங்களா? அவர் அந்த கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திர பகவான். இவர் வந்து லக்னத்திலே இருக்கும்போது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஆயுள் தீர்க்காயுள் கொடுத்துருவார், நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு, நட்பெயரை கொடுப்பாரு, புகழை கொடுப்பாரு. ஓகேங்களா? நன்மதிப்பு கொடுப்பாரு, தெளிந்த ஞானத்தை கொடுப்பார், தெளிந்த ஞானத்தை அறிவை கொடுப்பாரு, ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை கொடுப்பார், நல்ல எண்ணங்களை கொடுப்பார். என்ன அப்படின்னா, யாருக்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கணும். கடகலக்கணக்காரங்க கடகராசிக்காரங்க வந்து யாருக்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப ஒரு ஹார்டாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப இலகிய மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க கடகலக்கண கடகராசிக்காரங்க. ஓகேங்களா? அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை, நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா, கடகலக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல லக்னாதிபதி போய் ரெண்டாம் இடத்துல அமையும் போது சிம்மத்தில் அமைகிறார். வாக்குஸ்தானம் நல்லா இருக்கும், கல்வி ஞானம் நல்லா இருக்கும், குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும். அற்புதம். குடும்பத்துக்காக தன் வாழ்நாள முக்காவாசி செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துக்கு இருந்தால் குடும்பம் தான் முக்கியம் அப்படிங்கிற கான்செப்டோடு இருப்பாங்க. ஓகேங்களா? குடும்பத்துக்காக எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற கான்செப்டில் வருவாங்க. குடும்பத்துக்காக நல்லா உழைப்பாங்க. குடும்ப முன்னேற்றத்துக்காக தன்னுடைய வாழ்நாளை அமைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த ரெண்டாம் இடத்துல சந்திரன் போய் அமையும் போது அமையும். என்ன கோபம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். சிம்மத்தை ராசி சிம்ம ராசியாக வருது இல்லையா, அதனால. ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது போட்டி பந்தயங்களை வெற்றி, தைரியம் அதிகமாக இருக்கும். ஓகேங்க. வளர்பிறை சந்திரனா தைரியம் அதிகமாக இருக்கும். எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு பேராற்றல் உள்ளவராக இருப்பாங்க. எல்லா போட்டி பந்தயங்களும் இருப்பாங்க. மதிநுட்பம் அறிவாக இருக்கும். புத்திசாலித்தனத்தின் மூலமாக போட்டி பந்தயங்களும் வெற்றி அடைவாங்க. ஓகேங்களா? நற்பெயர் நற்புகழ் எல்லாமே நடக்கும். நன்மதிப்பு நல்லதாக இருக்கும். மூன்றாம் இடத்துல சந்திரன் கன்னியில் இருக்கும்போது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா கடகலக்கணத்துக்கு நாலாம் இடம். நாலாம் இடத்துல வந்து துலாத்தில் போய் சந்திரன் இருக்கும்போது நற்பலன்கள் மிகுதியாகவே நடக்கும். லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் இருந்து அங்கே நாலு குடைவன் வந்து ஆட்சி பலம் பெற்றோ வேற தனிச்சிருந்தா கூட நன்மைகள் தான். வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே ஏற்பட்டும். அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் இடம். லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்து இருக்கும்போது நல்ல புத்திரர்கள் ஏற்படும். புத்திரர்களுக்காக நல்லா பாடுபடக்கூடிய உழைப்பை போடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அங்கே நீச்சமானாலும் கூட ஒரு அந்த நீச்ச பங்கமோ அல்லது ஏரி நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லணும். ஆனால் இருந்தாலும் அஞ்சாம் இடம் ஸ்தானபலம் நல்ல நற்பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல பூர்வ ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல யோகம்தான். அங்கே நீச்சமாகி நீச்ச பங்கமாயிட்டாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஆட்சி பலங்கிறதுக்கு ஒப்பான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா தனுசு ஆறாம் இடம். லக்னாதிபதி வந்து ஆறாம் இடத்துல மறையவே கூடாது. ஆறாம் இடத்துல வந்தால் உடல் உபாதைகள், நோய்கள், பிணிகள், கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவு, போராட்டங்கள், பிரச்சனை. நட்பு வீடாக இருந்தாலும் கூட அது பிரச்சனைகளை தரும். அங்கே குருன்னு பார்த்துட்டாருன்னா ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை குரு பார்த்தாலோ குரு நின்றாலோ ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். இல்லை அப்படின்ட்டாலும் அந்த 50% அதனோட வேலைகளை செய்யும். லக்னாதிபதி போய் 6, 6, 8, 12 மறையக்கூடாது. மறைஞ்சா பிரச்சனைகள் அதிகம் தான் ஏற்படும். ஓகேங்களா? பணத்தின் மூலமாக பிரச்சனைகள் மெயினாக வரும். ஏன்னா தனகாரனோட வீடு அங்கே ஆறாம் இடம், பணத்தின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும். கடகலக்கணக்காரங்களுக்கு சந்திரன் 6ல் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் நம்பி கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ வச்சிட்டிங்கன்னா அகல பாதாளத்தில் போய் விழுந்துருவீங்க. ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். இதே தனுசு லக்கணமாக இருந்து கடகராசியாக இருந்தாலும் பிரச்சனை, அது 8ஆ வரும். ஓகேங்களா? சஷ்டஷ்டமமாக வரும். அதே மாதிரி கடக லக்கணமாக இருந்து தனுசு ராசியாக இருந்தாலும் பிரச்சனை தான். ஓகேங்களா? பிரச்சனைகள் அதிகமாகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா லக்னத்திற்கு ஏழாம் இடம். கடக லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பார்த்தோம்னா இது வந்து புணர்ப்பு தோஷத்தை தர வல்லது. ஏன்னா கடகலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தால் திருமண காரியங்கள் லேட்டாக நடக்கும். சனியோட வீடு. ஓகேங்களா? ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாகும். அதாவது சனியை குரு பார்த்துட்டாருன்னா ஓகே, அல்லது சந்திரனை குரு பார்த்துட்டாலும் அந்த தோஷ நிவர்த்தி ஆகும், நற்பலன்கள் ஏற்படும், மனைவியின் மூலமாக நல்ல லாபங்கள் ஏற்படும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடம். 8ல் நின்னா குடும்ப பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, போராட்டங்கள், உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடி இதெல்லாம் கேரண்டி ஒரு சந்திரன் அங்கே போய் 8ல் மறைஞ்சாருன்னா தைரியம் இருக்காது, ஒரு கோழை மனசு ஏற்பட்டுரும். சந்திரன் 8ல் மறைஞ்சதுன்னா தைரியமாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுத்துருவார். அடுத்து வந்து 9ஆம் இடம், லக்னாதிபதி 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் நிற்கிறது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். குரு சேர்ந்த குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நன்மைகள் அதிகமாக நடக்கும். தாப்பனார் வழியில் நன்மதிப்பு நற்பெயரெல்லாம் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கடகலக்கணத்திற்கு 9ல் சந்திரன் இருக்கிறது அற்புதமான பலாபலன். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் செம சூப்பராக இருக்கும். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் மீடியமாக நடக்கும். அதுக்குண்டான நான் சொன்ன முதலே சொன்ன வழிபாடுகளை நீங்கள் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடம், 10ல் சந்திரன் இருக்கிறது அற்புதமான பலாபலன்கள் தான் மேசத்தில். ஓகேங்களா? அங்கே செவ்வாய் நல்ல பொசிஷன் இருந்தாருன்னா சூப்பராக இருப்பார். கடகலக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி செவ்வாய். செவ்வாய் வீட்டில் போய் சந்திரன் லக்னாதிபதி இருக்கிறது மிகப்பெரிய யோகம், நற்பலன்கள் அதிகமாக ஏற்படும். அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் ஸ்தானபலம், சுக்கிரனோட வீடு, இங்கேயும் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அங்கே சந்திரன் உச்சமாக 11ல் சந்திரன் உச்சமாகிறது மிகப்பெரிய யோகம், தனலாபம் ஏற்படும், நல்ல புத்தி, நல்ல அறிவு, நல்ல மேன்மையான சிந்தனைகள் ஏற்படும். 11ல் சந்திரன் உச்சமாகிறது அற்புதமான பலாபலன்கள். தன்னுடைய பேர் மூலமாக திருமணத்தில் தன்னோட கணவனோ அல்லது மனைவியோ இவங்க மூலமாக நற்பெயர்கள் அதிகமாக ஏற்படும், நல்ல சிந்தனைகள் ஏற்படும், அழகுள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல அழகான கடகலக்கணம் ரிஷபராசிக்காரங்களை மதிநுட்பம், அழகு, தெளிவான சிந்தனை உள்ளவர், கவிதை கட்டுரை எழுதக்கூடியவர்கள், இசை இயல் இசை நாடகத்துறையில் பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவார். வளர்பிறை சந்திரனாக இருந்தால், தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் 50% நடக்கும், நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல லக்னாதிபதி 12ல் மறையக்கூடாது, ஏற்கனவே நான் சொன்னது தான். ஓகேங்களா? மறைஞ்சாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும், விரைய செலவுகள் அதிகமாகும், இவர் சம்பாதிக்கிறதெல்லாம் விரயத்தில் போகும், ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாயிரும், கஷ்டங்கள் அதிகமாயிரும். அதனால் அது பார்த்த கிரகம் நின்ற ஸ்தானாதிபதி என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க, அப்படி குரு பார்வை இருக்கா, சுபகிரகத்தினோட பார்வை இருக்கா அப்படின்னா அதை பொறுத்து தான் பலாபலன்கள். 12 6 8 12 இருக்கும்போது அந்த பலன்கள் வந்து நம்ம பார்த்து தான் சொல்லணும். ஓகேங்களா? மற்றதெல்லாம் ஜென்ரலான பலாபலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? மற்ற அந்த 6 8 12 மட்டும் சந்திரன் நிற்கும் போது இருந்தாலும் சரி, லக்னாதிபதிங்கிறவர் வந்து 6 8 12 மறையக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் சிம்பிள் லாஜிக். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னிடத்துல நீங்கள் ஜோதிடம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், சோழி பிரச்சனை பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.